கேசவா நாராயணா மாதவா கோவிந்தா விஷ்ணு மதுசூதனா திரிவிக்ரமா வாமனா ஸ்ரீதரா ரிஷிகேஷா பத்மநாபா தாமோதரா. ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம் கூறி எல்லாம் வல்ல சங்கரா தொலைக்காட்சியின் இனிய நேயர்கள் அனைவரையும் இந்த காஞ்சி மகான் தொடரில் ராமநாமத்தை சொல்லி, ராமபிரானின் பெயரை சொல்லி, சைவ வைணவ மடங்களுக்கெல்லாம் இணைப்பு பாலமாய் விளங்கி கலங்கரை விளக்கமாய் கருணை கடலாய் கருணாமூர்த்தியாய் ஜெகன்புகழும் ஜெகத்குருவாய் விளங்கிய மகாபெரிய சுவாமிகளுடைய திருவடிகளை இந்த நல்ல வேளையிலே சேவித்து உங்களை சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஆன்மீக அன்பர்களே, நான் அடிக்கடி சொல்வது உண்டு, காஞ்சி மகான் தொடரில் இன்றைக்கு ஸ்மார்த்தாக்குள்ளேயே நிறைய பிரிவுகள் வச்சு அசாஸ்திரம், பிரேஜரணம், வடமா எல்லாம் வைணவ பெருமக்கள் வடகலை தென்கலை பிரச்சனை. ஒருவர் இன்னொருவரை ஏற்றுக்கொள்வது அங்கீகரிப்பதெல்லாம் இன்றைக்கு நடைமுறையில் பெரிய சிக்கலாக இருக்கிறது. ஆனால் எல்லோரும் ஓர்குலம், எல்லோரும் ஓரினம், எல்லாரும் இந்நாட்டு மக்கள் என்பதுதான் நம்முடைய சமூக பார்வை, சமுதாய நோக்கு. அப்படி ஒரு மடத்தை தொன்மையோடு நடத்திய பெருமை காஞ்சி மகானை சாரும். நான் அடிக்கடி சொல்வதுண்டு, ஜீயர் அவர்கள் குலம் என்ன கோத்திரம் என்ன என்று மடாதிபதிகள் கேட்பவர்கள் மத்தியில் வந்த மனிதருடைய வயிற்றை பார்த்து பசிப்பிணியை போக்கிய ஒரு மடம் kanchi mutt என்று ஜீயர் பெரியவருடைய பெருமையை பேசுகின்றார். பெரியவர் ஜீயருடைய அன்பு கட்டளை ஏற்று திருவண்ணாமலை எப்படி அதனுடைய சிறப்பு குறித்து பதிவு செய்வாரோ அதே அளவிற்கு ஸ்ரீரங்கத்தினுடைய குடமுழுக்கு வைபவத்திற்கு அவரால் இயன்ற பணியை செய்து ஜீயருடைய உள்ளத்தை மகிழ்வித்தார் என்கின்ற வண்ண செய்திகளையெல்லாம் நாம் இந்த தொடரில் பார்த்து வருகிறோம். இப்படி சைவ வைணவ பேதமில்லாமல் வாழ்ந்த ஒரு மகான் காஞ்சி மகான். ஒரு வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் மரபார்ந்த குடும்பத்தைச் சேர்ந்த ஒரு பழுத்த கணவனும் மனைவியும் பெரியவர் மீது அளவு கடந்த அன்பு பக்தி கொண்டவர்கள். அவர் நாள்தோறும் சென்று ஒரு நாள் ஒரு ஊர் ஒரு சோறு என்று வாழ்ந்து பகவத்கீதை சொல்லக்கூடிய ஒரு உபன்யாசகர். பெரியவர் மீது பக்தி கொண்டவர். அவ்வப்போது மடத்துக்கு வந்து பெரியவரிடத்தில் சேவிப்பார், ஆனந்தத்தோடு செய்திகளை பகிர்ந்து கொள்வார். ஒரு நாள் கணவனும் மனைவியும் வந்தார்கள். தங்களுடைய இல்லறமாகிய நல்லறம் குறித்து எல்லாம் பகிர்ந்து கொண்டே இருந்தபோது மனைவிக்கு அந்த ஆனந்தத்தில் ஒரு மனக்குறை, சற்று தளர்வு. குறிப்பால் உணர்ந்த பெரியவர் என்ன ஏது என்று விசாரித்த போது, எல்லாம் உபன்யாசம் செய்கின்றார், கை நிறைய கடவுள் படியழைக்கின்றார், இருந்தும் என்ன பயன்? எடுத்தேன் கவித்தேன் என்று அப்படியே கொடுத்து விடுகின்றார். எடுத்தேன் கவித்தேன் என்று அப்படியே யாராவது இவரிடத்தில் வந்து இல்லை என்று சொன்னால் அப்படியே கொடுத்து விடுகிறார் பெரியவா. அப்புறம் எங்கே மங்களம் பொங்கும், மனையரம் சிறக்கும், ஆனந்தம் தாண்டவமாடும் என்பதை தனக்கே உரிய பாணியில் பெரியவருக்கு உணர்த்துவதாக நினைத்து அந்த உபன்யாசகருடைய வைணவ சம்பிரதாயத்தினுடைய பெரிய பழுத்த மனிதருடைய மனைவி அவ்வப்போது மடத்தில் பெரியவரிடத்தில் இந்த எண்ண கருத்துக்களை பதிவு செய்தே வந்தார். இதை நெடுநாட்களாக உள்ளத்தில் வைத்திருந்த பெரியவா சொன்னா, நீ பகவத்கீதை பாரதமெல்லாம் நன்னா சொல்ற, என்னைக்காவது தர்ம மகாராஜாவை பற்றி பேசும்போது உன் ஒய்ஃபையும் கூட கூட்டின்னு போ. உனக்கு தெரியுமாமா தர்மன் பற்றி? தர்மத்தின் தலைமகன் தர்மன் தான். இல்லை என்று சொல்லாது பொருளை கொடுக்கக்கூடிய வள்ளல். அவன்கிட்ட ஏன் எதற்கு எப்படின்னு வார்த்தையே வராது, எடுப்பான் கொடுப்பான். தர்மன் ஒரு நாள் வீட்டில் உட்காந்துருக்காமா, ஒருத்தன் யாரோ யாசகம் கேட்டு வந்தாமா. தர்மன் உள்ளேந்து என்ன சொல்லிட்டான், நாளைக்கு வா இதே வேலையில் தரேன்னு சொல்லிட்டான். இதை காதால் கேட்ட பீமா என்ன பண்ணிட்டான், கைகொட்டி சிரிச்சிட்டான். ஏ எங்கள் தர்மண்ணாவுக்கு நாளைக்கு பாராட்டு விழா, ஏ எங்கள் தர்மண்ணாவுக்கு நாளைக்கு பாராட்டு விழா, ஊருக்கே உலகத்துக்கே சொல்லிவிடு எங்கள் தர்மண்ணாவுக்கு நாளைக்கு பாராட்டு விழான்னா. தர்மம் கோவப்பட்டான். ஏ பீமா, இந்த கிண்டல் கேலியெல்லாம் என்கிட்ட வச்சுக்கப்படாது. இல்லை தர்மா, நீ நேற்று இன்று நாளை முக்காலத்தையும் உணர்ந்தவன், உனக்கு பாராட்டு விழா நடத்தியே ஆகணும். ஊர்தோறும் பறைசாற்றுங்கள், நாளைக்கு பாராட்டு விழா தர்மனுக்கு. தர்மன் ரொம்ப எரிச்சல் ஆயிட்டான். என்னடா பீமா சொல்றேன்னா, தர்மா நீ கொடுத்த கொடை வள்ளல், யாருக்கும் இல்லைன்னு சொல்ல மாட்ட, எல்லாத்தையும் வாரி வழங்குவ. ஆனாலும் உன் புத்தியில் பார்த்தியா, ஒருத்தன் வந்து யாசகம் கேட்டான், இருந்தால் கொடு, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லு. அது என்ன நாளைக்கு இந்த நேரத்துக்கு வா நானே கொடுக்குறேன். நாளை என்பது யாருக்கும் உறுதி செய்யப்படவில்லை. ஒன்றை கொடுக்க வேண்டும் என்றால் அன்றே அப்பொழுதே அந்த வினாடியை கொடுத்து விடணும். நாளை என்பது நிலையாமை. கடவுளுக்கே பரம்பொருளுக்கே தெரியாத ஒன்று உனக்கு தெரிந்திருக்கிறதே. நாளை நீ இருப்பாயா, யாசகம் பெறுபவன் இருப்பானா, இந்த மண் இருக்குமா, பூலோக உருண்டை இருக்குமா, எதுவும் தெரியாது. ஆனால் எல்லாம் தெரிந்தவனைப் போல நாளை வா என்றாயே, அதற்குத்தான் பாராட்டு விடா என்றான். அப்படியே தர்மனுக்கு ஓங்கி அரைஞ்ச மாதிரி இருந்ததான். பெரிய தான தர்மம் செஞ்சு நம்ம தான் பெரிய ஆளு அப்படின்னு நினைச்சோம், நம்ம ஆணவத்தை உடைச்சிட்டானே. நீ இந்த மாதிரி கதை சொல்லும்போது கூட்டின்னு போடா ஒய்ஃபை. கர்ண மகாராஜா கார்த்திகைக்கு பின் மழையில்லை, கர்ணனுக்கு பின் கொடையில்லை, கொடுத்து சிவந்த கைம்பாங்க.
கர்ணன் இல்லத்தில் உட்காந்து எண்ணெய் கிண்ணத்தில் எடுத்து எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறான். ஒருத்தன் வந்து யாசகம் கேட்குறான், எனக்கு ஏதாவது கொடுன்னு. இடது கையில் கிண்ணத்தை வச்சுக்கிட்டு வலது கையால் எடுத்து தேய்ச்சி கொடுத்தவன் இடது கையிலேயே கிண்ணத்தை கொடுத்துட்டான். வந்தவனும் யாசகம் வாங்கிட்டு போயிட்டான். இப்போ பக்கத்தில் இருந்தவங்க சொன்னாங்க, கர்ணா நீ கொடை வள்ளல், கொடைக்கே அதிபதி. ஒருத்தனுக்கு கொடுக்கணும்னா வலது கையில் தானே கொடுக்கணும், இடது கையிலேயே கொடுக்குறிய. அப்போ கர்ணன் சொன்னான், நான் மனசு குரங்கு, இது வெள்ளி கிண்ணம், இந்த கையிலேருந்து இந்த கைக்கு வர்றதுக்குள்ளே வேறு ஏதாவது சலனப்பட்டு சஞ்சலப்பட்டு இதை விட குறைவு பொருளோ இதை விட கம்மியாக இருக்கிறதோ கொடுக்கலாம். ஒருத்தனுக்கு கொடுக்கணும்னா எடுத்தேன் கொடுத்தேன்னு அப்படியே செஞ்சிடணும், அதுதான் மரியாதை. இப்போ புரிஞ்சுதோ? உன் ஆத்துக்காரர் பகவத்கீதை பேசுகிறதுக்கு இந்த மண்ணுலகத்தில் 100 பேர் இருக்கான். பேசினவன் தான் பணமும் பதக்கமும் பாராட்டியும் பரிசிலையும் வீட்டுக்கு கொண்டு போகிறான். இன்னும் சில பேர் வாங்கிட்டு வாங்காத மாதிரி வெளியில் பேசுகிறான். அது தப்பு இல்லை. உபன்யாசத்துக்கு தொகை வாங்குறது தப்பு இல்லை, அதுதான் அவனுடைய தொழில். ஆனால் அதுலேயும் தர்மத்தோட கேட்டால் கொடுக்குறான் பாரு, கேட்டால் கொடுக்குறான் பாரு, அவன் தான் உண்மையான உத்தம, கீதைப்படி நடப்பவன். உண்மையான ஆனந்தம் எதுலன்னு நினைக்கிற? பிறரை மகிழ்வித்து மகிழ்வதில் தான் உண்மையான ஆனந்தம் எதுன்னு நினைக்கிற? பிறரை மகிழ்வித்து மகிழ்றதில் தான். ஒருத்தனுக்கு கொடுக்கறதுனால வரக்கூடிய ஆனந்தம் இருக்கு பாரு, அந்த ஆனந்தம் தான் ஆனந்தத்துக்கெல்லாம் நிலையான ஆனந்தம். இதை கேட்ட உடனே உபன்யாசகருடைய மனைவி ஆனந்த கண்ணீர் விட்டாளாம். எப்போதுமே மடத்துக்குள்ள விடுறவா அழுத கண்ணீர் விடக்கூடாது, ஆனந்த கண்ணீரோட போடும். குறிப்பால் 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 உணர்த்தி இந்த மண்ணில் தர்மத்தை, அறத்தை, தானத்தை, தர்மத்தை நிலைநிறுத்திய காமகோடி காஞ்சி காமகோடி ஜெகத்குரு. மீண்டும் இது போன்ற நற்சிந்தனை நாளையும் தொடரும். வணக்கம்.